தமிழ்நாட்டில் மொத்தம் 40 மாவட்டம். 40 மாவட்டத்தில் நல்லது மட்டும் தான் நடந்துக்கிட்டு இருக்கா? திருட்டு, கொள்ளை, ஊழல், லஞ்சம், கொலை எதுவுமே நடக்கலையா? ஏன்டா அறிவு கெட்ட திமுக? ஏன்டா நீங்களாம் எப்படா அழிஞ்சு நாசமாக போவீங்க? ஏன்டா நீங்களாவது நல்லது செய்யுங்க, நல்லது செய்கிறவங்களாவது விடுங்கடா. நல்லது செய்கிற தமிழக வெற்றி கழகத்தை விடுங்கணும், நல்லது செய்ய விடணும். ஏன்டா உங்கள்கிட்ட தான் திருடி கொள்ளையடிச்சு நிறையா பணம் இருக்குடா, பரம்பரை பரம்பரையாக வச்சுருக்கீங்கடா. ஏன்டா அறிவு கட்டவங்களா? ஏன்டா பதவி இல்லைன்னா பைத்தியம் முடிச்சு போயிருமா? சாவுங்கடா, அழிஞ்சு நாசமாக போங்கடா. பதவி இல்லைன்னா ஒன்று நீங்களா நல்லது செய்யுங்கடா. திருச்சி பெரிய ஆஸ்பத்திரியில் லஞ்சம் நடக்குது, சுத்தமாக இல்லை, எல்லாம் வேண்டாம் நடக்குது, அவசர அவசரமாக ஆப்ரேஷன் நடக்குதுடா. தான் எங்கேயோ கிட்னி திருட்டு நடக்குதாம்ல. அறிவு இல்லை. 3 வேளையும் மனித எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு அசிங்கமா இல்லை? சை, அறிவு கெட்ட நாய்களா. அப்புறம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, இவர்களே, சாரே மோரே மண்ணாங்கட்டியே, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதிக்கு நீதி வாங்கிட்டீங்களா? நீதி வாங்கி குடிக்காம என்ன கொடுக்கவே இல்லை. தமிழ்நாடு சிறந்ததாம்ல. இதுவே உன் வீட்டில் உன் மகனுக்கோ மகளுக்கோ ஏதாவது நடந்திருந்தா ஐயோ அம்மான்னு துடிச்சிருப்பில்ல. அப்புறம் என்ன? ஏண்டா என்னடா இது ஒரு நாடகம்? அறிவு கட்டவங்க. அப்புறம் திருச்சி அவரோட கோட்டை, கரூர் அவரோட கோட்டை. என்ன கோட்டை? என்ன உன் கோட்டை? போடா மானங்கட்ட பயல்களா, அறிவு கட்டவங்களா. ஏண்டா திருடி கொள்ளையடிச்சு 3 வேளையும் சாப்பிட்றீங்க. நீங்கள் மட்டும் பங்களா பங்களா வாழனா ஏழைங்க வாழக்கூடாதா? பஸ் ஸ்டாண்டில் வீடு இல்லாமல் மரக்கடை பக்கத்தில், திருச்சி மரக்கடை பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டில் வீடு இல்லாமல் இருந்தாங்க. அந்த போட்டு தானே திமுக வண்டி மானங்கட்ட வண்டிலாம் போயிட்டு வருது. திமுகவா அதிமுகவா? வீடு கட்டி தர வேண்டியதாண்டா? பழைய வீடு கட்டியாவது தர வேண்டியதானே? கரும முடிச்சவங்களா. நேற்று என்னமோ கல்வித்துறையில் சிறந்த தமிழ்நாடா. போங்கடா அறிவு கட்டவங்களா. ஸ்ரீமதின்ற ஒரு பொண்ணுக்கு நீதி வாங்கி தர துப்பு இல்லை. கருமம். திராவிட முன்னேற்ற கழகம், அறிவு கட்ட முன்னேற்ற கழகம், நாசமா போன முன்னேற்ற கழகம், கேவலமான முன்னேற்ற கழகம், சாக்கடை முன்னேற்ற கழகம். நேற்று சிறந்த தமிழ்நாட்டிலே சிறந்த இதெல்லாம் புதுசாக இருக்குது. 2000 இத்தனை வருஷத்தில் எனக்கு 32 வயசு ஆகுது. இப்படிலாம் அந்த நேற்று சத்திர பஸ், திருச்சி சத்திர பஸ் ஸ்டாண்டில் தமிழ்நாடு லைவ்னு போயிட்டு இருக்குது. அசிங்கமாக இல்லை, கேவலமாக இல்லை? ஒவ்வொரு ஸ்கூல்லையும் போய் பார்த்தா தெரியும் அங்கே எவ்வளவு நடக்குதுன்ட்டு. சிறந்தது.
இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மானங்கட்ட முன்னேற்ற கழகம் என்னைக்கு வந்துச்சு சனி? இந்த சனியை என்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சிச்சோ அன்னைக்கே தமிழ்நாடுக்கு தரித்திரியம் முடிச்சு போச்சு, சனியை முடிச்சு போச்சு, நாசமாக போச்சு, அழிஞ்சு போச்சு, விளங்காம போச்சு, உருப்படாமல் போச்சு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு படி 75 வருஷமா என்னைக்கு தமிழ்நாடு அரசு ஆரம்பிச்சிச்சு? இந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு, மாநில அரசு, மண்ணாங்கட்டி அரசு எல்லாம் ஏதாவது நடக்குதா? நல்லது நடக்குதா? இதுக்கு பேர் தான் சிந்திக்கிறது, இதுக்கு பேர் தான் பொது நலமாக ஓட்டு போடுறது, இலவசத்துக்கு ஓட்டு போடுறது, ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு போடுறது. கருமம். இந்த மாதிரி ஜென்மமும் இருக்குது. சீனாவோட கூட்டம்.